Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்துங்க கரெக்டாக ஒரு 17 கிலோமீட்ரு கிழக்க வந்தீங்கன்னா உடுமலை போகிற வழியிலைங்க உங்களுக்கு அந்த பூலாங்கனர்னு சொல்லுவாங்க, அப்படி இருந்தும் வந்துக்கலாம், கோமங்கலத்துலேருந்து வந்துக்கலாங்க. ஒரு அருமையான தோப்புங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலே பாருங்கள், அப்படியே தார் ரோட்டு மேலே சூப்பர் பூமிங்க. இந்த லேண்டில் என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட் சொல்கிறேன்னு கேட்டுக்குங்க. கரெக்டாக பாருங்கள், நாங்கள் காட்டுறது தெரியுதுங்களா? அதுதான் வந்து மெயின் வாய்க்காலுங்க. அந்த வீடு இருக்கு இல்லைங்களா, அந்த வீட்டுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு 50 மீட்டர்லைங்க. உங்களுக்கு வீடியோவில் லாஸ்ட்டில் கவர் பண்ணி காட்டுறேன். மெயின் வாய்க்கால் சேனல் வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 7 மாதத்துக்கு தண்ணி போகும். பெரிய வாய்க்கால் நான் வீடியோவோட எண்ட்லேயே காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் என்னென்ன சொல்கிறேன்னு தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கோடு பவுண்ட்ரிங்க. இப்போ நம்ம பார்க்குறது கல் தெரியுதுங்களா, ஸ்டோனு. இது வந்து கிழக்கோடு பவுண்ட்ரி. இது அப்படியே நேருக்கு நேருங்க, அப்படியே ஒரு அணி கூட மாறாதுங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 5 அணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரோடு ஃபேஸ் கவர் ஆகிக்குங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு சாலிடாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு 100 to 110 அடி வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸிங் கவர் ஆகிக்குங்க. எல்லா மரமே காப்பு பாருங்க, அப்படியே காட்டுறேன் பாருங்க. எல்லா மரமே உள்ளே போய் காட்டுறேன் பாருங்க. அருமையான தோப்புங்க. இது மாதிரி தோப்புலாம் மிஸ் பண்ணிங்கன்னா 100% தோப்பு வாங்குறது ரொம்ப கஷ்டங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது தார் ஊற்ற போகிறாங்க. இந்த ரோட்டு மேலே தார் ஊற்றிட்டாங்கன்னா மினிமம் ஏக்கர் 80 லட்ச ரூபாய்க்கு கம்மியாக நீங்கள் தோப்பே வாங்க முடியாது. ஒரு ஏக்கர் 20 சென்ட்டுமே சேர்த்து உங்களுக்கு கம்மியான விலைக்கு வாங்கி கொடுக்க போகிறேங்க. நல்லா தெளிவாக பாருங்கள் வீடியோவை. உங்களுக்கு அதே மாதிரி பூமிக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே குடியிருக்கிறதுக்கு வந்து நிறைய பேர் சாலைகளாக இருக்குதுங்க. ஸோ அதனால் வந்து சேஃப்டி வைஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து அருமையாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு டேங்க் தெரியுதுங்களா, சின்டெக்ஸ் டேங்க்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலை தண்ணி நம்ம பூமிக்கு ஆப்போசிட்லேயே வந்துருக்கு. நல்ல தண்ணி. நம்ம வீடே கட்டி செட்டில் ஆனாலும் இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அப்படியே வந்து பிடிச்சிக்கலாங்க. நல்ல ஒரு அருமையான காப்புங்க. எல்லா மரத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து சொட்டு நீர் போட்டு வச்சுருக்கிறாங்க பாருங்கள், தெரியுதுங்களா? அழகாக ட்ரிப்ளிகேஷன் போட்டு வச்சுருக்கிறாங்க. கேட் வால் காட்டுற பாருங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட் வால் வச்சு விட்டிங்கன்னா இத்தனை மரத்துக்கு பாயுதுன்னு கணக்கு இருக்குதுங்க. பாருங்கள், இதுதான் கேட் வாலுங்க. நல்ல ஒரு அருமையான தோப்பு. மரமெல்லாம் அருமையான காப்புல இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், எல்லா மரமே நல்ல காப்புங்க. பொள்ளாச்சியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 மணி நேரம் ட்ராவலில் நீங்கள் தோப்புக்கு வந்துடலாம். உங்களுக்கு வந்து இந்த 1 ஏக்கர் 20 சென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு தண்ணி விட்ருவாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிங்கு தொட்டி ஒன்று போட்டு ஒரு போர் போட்டோம்னா ஜஸ்ட் ஒரு 350 அடி போட்டாவே நல்ல ஒரு அருமையான தண்ணி ஆகிக்கும் இந்த ஏரியாவில். பட் 350 அடிங்கிறது நம்ம கொஞ்சம் சேர்த்தியே போட்டுக்கலாம். ஒரு 600 அடி போடும்போது எந்த ஒரு வறட்சி காலத்துலேயுமே நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து தீராத தண்ணி கிடச்சிக்குங்க. வாங்கி நீங்கள் ஒரு போரு அண்டு ரிங்கு தொட்டி கட்டி ஒரு ஃபென்சிங் போட்டிங்கன்னா ஏக்கர் 80 லட்ச ரூபாய்க்கு கேரண்டியே விற்குங்க. நல்ல ஒரு அருமையான தோட்டம், ரோடு ஃபேஸிங்கில் பிடிச்சிட்டு வந்திருக்கிறோம். இந்த பூமியோட ப்ரைஸு ஒரு ஏக்கரு 10 20 சென்ட் சேர்த்தி 60 லட்ச ரூபா கேட்குறாங்க. நீங்கள் பூமி வந்து நேரில் பாருங்கள், கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா விட மாட்டீங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. அந்த மெயின் வாய்க்கால் சொன்னேன் இல்லைங்களா, வாங்க அதையும் காட்டிடுற பாருங்கள். உங்களுக்கு இப்போதைக்கு வந்து தண்ணி வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு மாதத்தில் தண்ணி எடுத்து விட்ருவாங்க. பாருங்கள், இதுதான் மெயின் வாய்க்காலுங்க, தெரியுதுங்களா? ரோடு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த கார் நிற்கிது தெரியுதுங்களா? கார் நிற்கிறதா வந்து நம்மளோட தோட்டம். அருமையான லேண்டு. இந்த லேண்டெல்லாம் மிஸ் பண்ணிங்கன்னா உண்மையாலுமே நல்ல தண்ணி சௌகரியம் இருக்கிற இடத்துல லேண்டு வாங்குறது ரொம்ப கஷ்டங்க. தோப்பை வந்து நேரில் பாருங்கள், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விலையை அனுசரித்து பண்ணி கொடுக்கலாங்க. நல்லா சுற்றிலுமே நல்ல ஒரு அருமையான ஏரியாங்க, பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் ஒரு தோட்டமே வாங்கினீங்கனாலும் லைஃப் லாங் செட்டில் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா நல்ல ஒரு அருமையான இடம். தண்ணி சௌகரியம் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 8072843238, 8072843238. இந்த வீடியோவை மறக்காமல் ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யாருக்காவது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.